இந்த படம் வந்து நான் ஒரு சில விஷயம் உண்மையில சொல்றேன் பெரியாரு படம் எடுத்தாங்க அன்னைக்கு கலைஞர் தொண்ணூறு லட்ச ரூபாய் கொடுத்த படத்துக்கு உதவுனாரு காமராஜர் ஒரு படத்தாங்க காங்கிரஸ் இதெல்லாம் தப்பா சொல்ல காங்கிரஸ் உடனே சப்போர்ட் பண்ணி அந்த படத்தை ரிலீஸ் பண்ண வச்சு தேவரன்னு படம் எடுத்து மூன்று வருஷமா கஷ்டப்பட்டு இருக்கோம் முதல்வருக்கு கவனத்துக்கு கொண்டு போறையா ஏன்னா இது வந்து தேவரோட தனிப்பட்ட சொத்து இல்லை மக்களோட சொத்து இந்த ஒட்டுமொத்த தமிழ் ஒரு தேசியத்துக்கு வாழ்ந்தவரோட சொத்து முதல்வர் காதுக்கு போலயா இல்ல எந்த அரசியல்வாதிகளும் காதுக்கு போலயா சமீபத்தில் அரசியல்வாதிகள் தேவர பேசணும்னு சொன்னேன் ஒரு நடிகரை சத்தாட்சி தேவர பேசாமல் பேசக்கூடாது பெரிய அரசு கூடாது எந்த எந்த தலைவர்களா சொல்லு ஆனா நீ தேவர சொல்லிட்டு சொல்லுன்னு சொல்லி சொன்னேன் அப்ப இப்ப வந்து நான் இங்க கோரிக்கையா வச்சுக்கிறேன் அரசு இதை கவனிக்கலையா எல்லாரும் கவனிக்கலையா தேவர படத்து தேவர செய்தி ரிலீஸ் ஆகிய மக்கள்கிட்ட போயாகணும் கண்டிப்பான முறையில எல்லாரும் இதை தலையிட்டு இந்த படத்தை முடிச்சு வச்சு